எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் பொறுமையும் பக்தியும் ரொம்ப பாராட்டத்தக்கது. தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதனால் இப்போ நம்ம பேசுவோம், பேசலாமா? சரி. இப்போ நம்ம குழந்தைகளை அது நம்ம பிள்ளைகளாக இருக்கலாம் அல்லது பேர பிள்ளைகளாக இருக்கலாம், அவங்கள பற்றி நிறைய கனவு காண்றோம், அப்படி தானே? உண்டா இல்லையா? என்ன கனவு காண்றோம்? நல்லா படிக்கணும், நல்லா சாப்பிடணும், அப்புறம் நல்லவனாக இருக்கணும், பெரிய ஆள்னு கேள்விப்படணும், பெரியவனாக வரணும், டாக்டர் ஆகணும், வேற? ஆமாம், எல்லாருமே கனவு காண்றோம் நம்ம பிள்ளைகளை பற்றி. பெரிய பெரிய பதவிகளில் இருக்கணும், பைலட்டாக போகணும், சாமியாராக போயிடக்கூடாது. அப்படியா? சாமியாராக போனால் நல்ல சாமியாராக போகணும், அப்படியே போனாலும் பிஷப் ஆயிடணும். பிள்ளைகளை பற்றி கனவுகளை வளர்த்துக்கிட்டே இருக்கோம், அப்படி தானே? மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் என்று போற்றி புகழ வேண்டும். அந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் நம்ம பிள்ளையும் அப்படி இருக்கணும், ஐக்கிய நாட்டு சபையில் நடக்கணும், எல்லாரும் எந்திரிச்சு நின்று கை தட்டணும், அப்படி தானே எதிர்பார்க்கிறோம், உண்டா இல்லையா? சூப்பர். இப்படி நம்ம கனவு காணுகிற ஒரு குழந்தை நாளைக்கு இந்த சமூகத்தினால தூற்றப்பெறுகிறார்னு வச்சுக்குவோம். அந்த பையனா சரியான ரவுடி பையனாச்சப்பா அப்படின்னு நாலு பேர் பேசும்போது அதை நாம கேட்கும்போது உள்ளம் எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. அல்லது இன்னொருத்தனை பார்த்து எப்பா மொடா குடிகாரம்பா, மனசு எப்படி வலிக்கும்ல. நம்ம கனவு காண்றோம், பிள்ளைகளை பற்றி கனவு காண்றோம். ஆனா நாளைக்கு ஒருவேளை அந்த கனவு நிறைவேறாம போய் நாம எதிர்பார்த்ததற்கு எதிராக அது நடந்து போச்சுன்னா மனசே நொறுங்கி போகுது இல்ல? மனசே நொறுங்கி போகுது.
இன்றைக்கு நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஒருத்தன் வந்து திசை மாறி போயிட்டான், சமூகம் அவனை தூற்றுது, அவனை சண்டைக்காரன்னு சொல்லுது, வன்முறையாளன்னு சொல்லுது, குடிக்கிறான்னு சொல்லுது. அவன் எங்க இருந்து இதை கத்துக்கிட்டான்னு நினைக்கிறீங்க? எங்க இருந்து கத்துக்கிட்டான்? நம்மகிட்ட இருந்து தான். முள்ளை விதைச்சிட்டு எள்ளை எதிர்பார்க்க முடியாது, எள்ளை விதைச்சிட்டு நெல்லை எதிர்பார்க்க முடியாது. எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுப்போம். இன்றைய முதல் வாசகத்தில் நீங்க கவனமா கேட்டிருந்தீங்கன்னா அதுதான் சொல்லப்பட்டது. எதை விதைக்கிறாயோ அதை நீ அறுப்பாய். எதை நீ விதைக்கிறாயோ அதை நீ அறுப்பாய். இன்னும் 2 மாசம் போயிடுச்சுன்னு வைங்களேன், நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபாதர், என் பையனுக்கு கேம்பியனில் இடம் வேணும். ஃபாதர், என் பையனுக்கு ஜான் பிரிட்டோ ஸ்கூலில் எனக்கு இடம் வேணும். சென்ட் ஜோசப்ஸில் எப்படியாவது பேசி மீடியா எஜுகேஷனுக்கு கொண்டு போகணும். எதுக்கு மீடியா எஜுகேஷனுக்கு போகணும்? அவன் டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறான், சினிமாவுக்குள்ளே போகணும்னு நினைக்கிறான். மார்க் எவ்வளோ வாங்கியிருக்கான்? கொஞ்சம் கம்மி தான். எவ்வளவு? 245. ஐயோ, இது கொஞ்சம் கம்மி இல்லை, ரொம்ப கம்மி. ஆனால் என்ன இடம் வேணும்? மீடியா எஜுகேஷனுக்கு போகணும், டாக்டராக படிக்கணும். எவ்வளவு காசு கொட்டினாலும் பரவாயில்லை, எவ்வளவு லஞ்சம் கொடுத்தாலும் பரவாயில்ல, அப்புறம் டாக்டர் ஆன பிறகு நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். ஆனால் எவ்வளவு காசை கட்டியாவது என் பையன் டாக்டர் ஆகணும். எவ்வளவு கனவுகள் வச்சிருக்கிறோம், எவ்வளவு கனவுகள் வச்சிருக்கிறோம். நான் ஒரு கிராமத்து பள்ளிக்கூடத்தில் இருக்கிறேன். சில நேரத்தில் பெற்றோர்கள் வந்து சொல்லுவாங்க, எங்களை வந்து கிராமத்தில் வந்து சில பேர் ஃபாதர்னு சொல்லுவாங்க, மற்ற பேர்லாம் ஐயான்னு சொல்லுவாங்க. ஐயா, இவன் யார்? 3ஆம் வகுப்பு படிக்கிறவன், 2ஆம் வகுப்பு படிக்கிறவன், எல்கேஜி படிக்கிறவன், வீட்டுக்கு வந்தால் புஸ்தகத்தை எடுக்கவே மாட்டேங்கிறான். வீட்டுக்கு வந்த உடனே என்னத்தை எடுத்துடுறான்? கரெக்டாக சொல்கிறீங்க பாருங்க, செல்ஃபோனை எடுத்துடுறான், அந்த ரிமோட்டை எடுத்துடுறான், முழு நேரமும் அதில் தான் இருக்கிறான். பெற்றோர்கள் புலம்புறாங்க, டீச்சர்ஸ் புலம்புறாங்க, எந்நேரமும் செல்லும் கையுமா தான் இருக்கிறான். இந்த விரல் தேஞ்சு போகுது, தேய்ச்சி தேய்ச்சி தேய்ச்சி. அப்புறம் நான் அந்த பெற்றோர்கிட்ட கேட்குங்க, நீங்க என்ன செய்றீங்க? அவன் ஒரு பக்கம் தேய்ச்சிக்கிட்டு இருந்தா இவங்க ஒரு பக்கம் தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. டீச்சர்ஸ் என்ன பண்றாங்க? அவங்க ஒரு பக்கம். ஒரு சின்ன பிரேக்கு கிடைச்சிட்டுனா போதும், உடனே ஃபோன் எடுக்கணும். யார்கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்கு, எப்போ மெசேஜ் வந்திருக்கு. ராத்திரியெல்லாம் தூக்கம் கிடையாது பல பேருக்கு. படுக்கையில் படுத்து கிடந்து கூட அந்த செல்போனை பார்த்துக்கிட்டு. எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுக்க போறோம். எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுக்க போறோம்.
நம்ம அப்படி இருந்துட்டு, பெற்றோர் அப்படி இருந்துட்டு, ஆசிரியர்கள் அப்படி இருந்துட்டு, முன்னுதாரணமா இருக்க வேண்டியவர்கள் அப்படி இருந்துட்டு, என்னுடைய பிள்ளை மாறணும், என் பிள்ளை வந்து மாபெரும் சபையில் நடக்கும்போது மாலைகள் விழ வேண்டும், பாராட்டுக்கள் குவிய வேண்டும் அப்படின்னு நான் சொல்றதோ எதிர்பார்க்கிறதோ அந்த அறிவுரை எடுபடாது, எடுபடாது. நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் ஒரு சின்ன வேலை செய்வோமா? நான் சொல்றதை செய்றீங்களா? நான் சொல்றதை செய்றீங்களா? சரி, சும்மா சிம்பிள் தான். உங்க இப்படி வைங்க பார்க்கலாம், அந்த வட்டமா எல்லாரும் எல்லாரும் ஓகே, நல்லா அப்படி உயர்த்துங்க, அப்படியே கொண்டு வந்து நாடியில் வைங்க. எங்க வச்சிருக்கீங்க பாருங்க. நாடியில் வைக்க சொன்னா ஃபாதர் பிலோமின்ராஜ் உட்பட நாடியில் வைக்க சொன்னா கன்னத்தில் தான் வச்சிருக்காரு. எல்லாரும் கன்னத்தில் தான் வச்சிருக்கீங்க. ஏன் நான் நாடியில் வைக்க சொன்னேன்? நாடினா இது அல்லது இது. ஏன் கன்னத்தில் வச்சீங்க? ஏன் கன்னத்தில் வச்சீங்க? நான் என்ன செய்கிறேனோ அதை தான் நீங்கள் செய்வீங்க. நான் சொல்கிறத செய்ய மாட்டீங்க. நான் தெளிவாக தான் சொன்னேன் நாடியில் வைங்கன்ட்டு. அதனால் நம்ம பிள்ளைய பார்த்து, ஐயா செல்ஃபோனை தொடாத, அது ரொம்ப மோசமானது, அது வன்முறையை கொண்டு வருது, அதுக்கு ஒரு பெரிய பாடம், அதுக்கு ஒரு பெரிய அறிவுரை, எடுபடாது, எடுபடாது. நம்ம மாறணும். இன்றைக்கு நாம தியாகம் செய்தா தான் நாளைக்கு அந்த சமுதாயம் உருவாகும். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். காலையில் இந்த குழந்தைகளுக்கு பூசை எதுவும் இருந்துச்சோ உங்கள் பங்குல? எப்போ இந்த அருளானந்தரை தூக்கிட்டு சுற்றி வந்தோம்ல, நான் அப்போ முன்னால் பின்னால் எல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தேன், எத்தனை பிள்ளைகள் வந்திருக்குன்ட்டு. நான் இங்கேயும் தான் தேடிக்கிட்டே இருக்கிறேன். இப்படியே எண்றேன். இந்த இங்கே ஒரு 2 டிக்கெட்டு, இங்கே ஒரு 2.5 டிக்கெட்டு இருக்குது, அந்த அங்கே ஒரு அரை டிக்கெட்டு, அந்த அங்கே ஒன்றை பார்த்தோம் ஒரு அரை டிக்கெட்டு, மொத்தம் எல்லாம் சேர்த்தா ஒரு 7, 7.5 டிக்கெட்டு தான் இருக்குது. உங்கள் பிள்ளைகளை எங்கன்ற எல்லாம் டியூஷன் போயிருக்கு. ஆனால் இங்கே ஜெபம் முதல் ஜெபத்துலேருந்து கேட்டுக்கிட்டே வரேன். அருளானந்தர் வந்தார், உயிரை தியாகம் பண்ணினார், வேத போதகம் செய்தார், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு கிறிஸ்துவை நாம் எடுத்து செல்ல வேண்டும். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ள நம்ம கொண்டு போக முடியல. நம்முடைய குழந்தைகளை இன்னும் கோயிலுக்கு கொண்டு வர முடியல. நீங்க டியூஷனுக்கு போயிருக்கான்னு சொல்றீங்க, அங்க உட்காந்து எந்த செல்போன் அது தேய்ச்சிக்கிட்டு இருக்குன்னு தெரியாது, எந்த டிவியில என்ன ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருக்குன்னு தெரியாது. ஏன் குழந்தைகளை கொண்டு வரல? ஏன் குழந்தைகளை கொண்டு வரல? அப்போ இந்த பக்தியும் இந்த கோயிலும் இந்த தலைமுறையோட அழிஞ்சு போயிடும். அப்படியா?
உங்களுடைய பெற்றோர்கள் உங்க கையை பிடிச்சு நீங்க சின்ன குழந்தைகளா இருந்தபோது, நாம சின்ன குழந்தைகளா இருந்தபோது கோயிலுக்கு கூட்டிட்டு வந்ததுனால தான் இன்றைக்கு நீங்க அந்த பக்தியோட இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆனா அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போக முடியலையே. நானும் தேடி தேடி பார்க்கிறேன். There is so much of empty space. அது அத்தனை குழந்தைகளுக்குள்ளது. இந்த குழந்தைகளுக்கு அன்பையும் இயேசுவையும் அருளானந்தரையும் பக்தியையும் தியாகத்தையும் விதைக்க வேண்டிய நேரத்தில் நம்ம ஆயிரம் காரணம் சொல்லலாம். அந்த ஒரு மணி நேர டியூஷன்னால எல்லாம் மாறி போக போறதில்லை, மாறி போக போறதில்லை. அடுத்த தலைமுறையை உருவாக்கலை. மேலை நாடுகளில் நடக்கிற மாதிரி இங்கே நடக்க போகுது. ஒருவேளை 10 ஆண்டு 15 ஆண்டு கழிச்சு இன்னும் கூட்டம் இல்லாமல் போய், இன்னும் நாமளும் இல்லாமல் போயிட்டு இங்கே ஒரு திரையை போட்டுட்டு இந்த கோயிலை மார்க்கெட்டாக நடத்துறதுக்கு வாடகைக்கு விட்டுறலாம். விட்டுருவோமா? திருமண மண்டபமா வாடகைக்கு விட்டுறலாமே. சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. வெறும் பக்தி முயற்சி மட்டும் போதாது. நம்முடைய விசுவாசம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லப்பட வேண்டும். அப்படி எடுத்து செல்லணும்னா இன்றைக்கு தியாகங்கள் செய்தே ஆக வேண்டும், தியாகங்கள் செய்தே ஆக வேண்டும். அல்லது அடுத்த தலைமுறை நாம விரும்பியபடி இருக்காது. அந்த விரும்பியபடி நடக்கணும்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் கோயில் இல்ல, குடும்பம். குடும்பம்தான் அந்த திருச்சபை. அந்த குடும்பத்தில் அன்பையும் பக்தியையும் விசுவாசத்தையும் வளர்க்கலைன்னா இந்த கோயில் ஒரு நாள் எம்டி ஆயிரும்.